இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து ஆறாம் திருமொழி திருக்காவளம்பாடி. இதுவும் திருநாங்கூர் கஷேத்திரம் தான். இதுவும் சுலபமான பதிகம், நன்னா அனுபவிப்பீர்கள் நீங்கள். முதல் பாசுரம். தாவளந்து உலகமுற்றும் தடமலர் பொய்கை புக்கு நாவளம் நவின்று அங்கு ஏத்த நாகத்தின் நடுக்கம் தீர்த்தாய். மாவளம் பெருகி மன்னு மறையவர் வாழும் நாங்கு நாங்கை காவளம் பாடிமேய கண்ணனே களை கண்ணியே. இந்த பாசுரத்தெல்லாம் களை கண்ணியே, நீதான் என்னை ரட்சிப்பவன் சொல்ற. எல்லா பெருமாளும் முன்னாடி நீங்கள் சொல்லலாம், புரிஞ்சுங்களா? கலைகண்ணா இது ஆரியவர் கலைகண்ணம்மா அர அரங்கமானகருளானே அப்படி திரும திருமாலையில் சொல்வார். யார் தான் என்னுடைய கா என்னை காப்பாற்றுபவர்னு அர்த்தம். புரிஞ்சுங்களா? சரி, படிக்கலாம். தாவளந்து உலகமுற்றும் தடமலர் பொய்கை புக்கு. இது கஜேந்திரனை சொல்கிறார். இந்த கஜேந்திரன் உலகமெல்லாம் சுற்றினானாம். பெருமாளுக்கு நல்ல தாமரை பூவாக கிடைக்கணும். கொஞ்சம் தாவளன், அதான் தான காலால் தாவளந்து உலகமுற்றும் தடம் மலர் பொய்கை பூக்கு. கடைசியில் இந்த பொய்கைக்கு வந்தால் நல்ல தாமரை இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த இது வேற மாதிரி அர்த்தம் இருக்குது, சட்னு அர்த்தம் புரியாததுனால திருப்பி சொல்கிறேன். இந்த கஜேந்திரனை சொல்கிறார். அப்போ நாவளம் நவின்று அங்கு ஏத்த, நாவலன்னா நம்முடைய நாக்குக்கு வளம் கொடுக்கின்ற நல்ல வார்த்தை ஆதி மூலமே அப்படின்னு அவன் ஏத்தினான். அதான் நாவளம் நவின்று ஏத்தங்கிறதுக்கு ஆதி மூலமே என்று அழைத்தான். அந்த நாகத்தின் இந்த யானை, யா நாகம்னா சாதாரணமாக பாம்பு, கை நாகம்னு ஒரு வார்த்தை இருக்குது இப்போ யானைக்கு, அந்த வார்த்தை தான் இந்த நாகம். நாகத்தின் நடுக்கம் தீர்த்தாய், புரியுதா? கஜேந்திரனை காப்பாற்றினார். தாவளந்து உலகமுற்றும் தடமலர் பொய்கை புக்கு நாவளம் நவின்று அங்கு ஏத்த நாகத்தின் நடுக்கம் தீர்த்தாய். மாவளம் பெருகி மண்ணு மாவளம் பெருகி மன்னும் மறவர் மறையவர் வாழும் நாங்கூர். மாவளம்னா பெரிதான வளம், பெருகிய வளம், ரொம்ப நிறைய, ரொம்ப எல்லாமே நிறைய இருக்குன்னு அர்த்தம். மாவளம் பெருகி மன்னும் மறையவர் வாழுநாங்கூர், சாரி மா மாவளம் பெருகி மண்ணு மறையவர் வாழுநாங்கு மாங்கை காவளம் பாடிமேய கண்ணனே களை கண்ணியே. திருக்காவளம்பாடியில் இருக்கும் கண்ணா நீதான் என்னுடைய ரட்சகன். அதான் சேர்ந்து படிக்கலாமா? தாவளந்து உலகமுற்றும் தடமலர் பொய்கை புக்கு நாவளம் நவின்று அங்கு ஏத்த நாகத்தின் நடுக்கம் தீர்த்தாய்.
முற்றும் தடமலர் பொய்கை புக்கு நாவளம் நமின்று எங்கே
மாவளம் பெருகி மன்னு மறையவர் வாழும் நாங்கூர் காவளம் பாடிவேய கண்ணனே களை கண்ணியே. மண்ணிடந்து ஏனமாகி மாவலி வலிதொலைப்பான் விண்ணவர் வேண்டச் சென்று வேள்வியில் குறை இறந்தாய். துண்ணன மாற்றார் தம்மை தொலைத்தவர் நாங்கை மேய கண்ணனே காவலன் தன் பாடியாய் களை கண்ணியே. ஏனமாகி மண்ணிடந்து வராக அவதாரமாக பூமியை காப்பாற்றி எடுத்து மாவலி வலி துளைப்பான், மாவலியினுடைய அவனுடைய அகங்காரத்தை தொலைப்பதற்காக, அதான் மாவலி வலி துளைப்பான் விண்ணவர் வேண்டச் சென்று, அதை தொலைக்க முடியா தேவர்கள் வேண்டினார்கள். மாவலியை ரொம்ப அகராதியா இருக்கான் மா அதான் விண்ணவர் வேண்டச் சென்று வேள்வியில் குறையிறந்தாய். ரொம்ப குறைச்சனா மூணு நிலம் கேட்ட, குறையதான் ரொம்ப கம்மியாக கேட்ட பாவன், ஏன்னா குட்டையா போனே நீ, அதனால் வேள்வியில் குறை இறந்த சின்ன விஷயத்தை கேட்குறவன் இல்லை சுவாமி, அதனால குறை இறந்தாய். குறை இறந்தாய் துண்ணன மாற்றார் தம்மை. துண்ணனா இமீடியட்டா விரைவாக வந் தந்த ஊரை பிடிக்க வந்தா சில பேர். அதான் இந்த இந்த நாங்கூர் கஷேத்திரத்தில் நிறைய பேர் பிடிக்க வந்திருக்கா அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம், அவளெல்லாம் தொலை அவங்களெல்லாம் துரத்தி அடிச்சிருக்கா அவன். துண்ணன மாற்றார் தம்மை தொலைத்தவர் நாங்கை மேய கண்ணனே காவலந்தன் பாடியாய் களை கண்ணியே. கஷ்டமா இருக்கா கடைசி லைன் எப்படி இருக்கு பாருங்க. கண்ணனே காவலந்தான் பாடியாய் களை கண்ணியே, இப்படியே தான் கடைசி லைன்லாம் முடியும். பின்னாடி வர பாசுரங்கள் சேர்ந்து படிக்கலாமா? மண்ணிடந்து ஏனமாகி மாவலி பலி தொலைப்பான் விண்ணவர் வேண்டச் சென்று வேள்வியில் குறையிறந்தாய். துண்ணன மாற்றார் தம்மை தொலைத்தவர் நாங்கை பேய கண்ணனே காவலந்தன் பாடியாய் களை கண்டியே. இந்த கண்ணனேக்கு அப்புறம் ஒரு சின்ன கேப் கொடுங்க, பெருமாளை கூப்பிடுறோம் நம்ம. கண்ணனே காவலந்தன் பாடியாய் களை கண்ணியே. உருத்தழுவாலி மார்பில் உருகனை உருவ போட்டி கருத்துணை தம்பிக்கு இன்பக்கதிர் முடியரசு அளித்தாய். பருத்தெழு பலவும் மாவும் பழம் விழுந்து ஒழுகும் நாங்கூர் கருத்தனே காவலந்தன் பாடியாய் களை கண்டியே.
உருத்தழு வாலி மார்பில். இந்த வாலி கொஞ்சம் இதுவாக இருந்தான், இவனோட சண்டை போடுற மாதிரி இருந்தான், சுக்ரீவனோட சண்டை போட்டான், அதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. உங்கள் கற்பனைக்கு விட்டுடுறேன். இந்த உருத்தெழுக்கு நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும் நீங்கள், புரிஞ்சுங்களா? உருத்தெழு வாலி மார்பில் முருகனை உருவ ஓட்டி ஒளிஞ்சிருந்து ஒரு அம்பை போட்டான். அதான். அப்புறம் என்ன பண்ணா, கருத்துணை தம்பிக்கு இன்பக்கதிர் முடியரசு அளித்தாய். தன்னிடம் நல்ல கருத்தை வைத்திருந்த சுக்ரீவனுக்குன்னு புரிஞ்சுவாங்க. புரிஞ்சா? கருத்துடைனா என் மேல நல்ல அபிப்பிராயம் வச்சுட்டு இருந்தான், அதனால அவனுக்கு முடியரசு. புரிஞ்சுதா? உருத்தழு கவாலி மார்பில் முருகனை உருவ ஓட்டி கருத்துடை தம்பிக்கு இன்பக்கதிர் முடிசு முடியரசு அளித்தாய். கதிர் முடியரசு இல்லை, இன்பக்கதிர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை போட்டிருக்கார். இன்பங்கிறது சுக்ரீவனுக்கு ரொம்ப சுகமான விஷயம் போல இருக்கு. இன்பக்கதிர் முடியரசு அளித்தாய். பருத்தழு பலவும் மாவும், பலாப்பழமும் மாம்பழமும் அர்த்தம். பருத்தழுன்னா பெருசு பெருசா இருக்கு. பருத்தழு பலவும் மாவும் பழம் விழுந்து ஒழுகும் நாங்கூர், எல்லாம் கீழே விழுஞ்சு செசஞ்சு தேனா ஓடின்னு இருக்குன்னு நம்ம ஒன்று பாசுரத்துலலாம் படிச்சிருக்கோம். அதே மாதிரி இங்கேயும் பழம் விழுந்து ஒழுகும் நாங்கை கருத்தனே காவலந்தன் பாடியாய் களைகன்னியே. கருத்தனே என்னுடைய கருத்தை நிறைத்து கொண்டிருப்பவனே, என்னுடைய கருத்துக்கு உரிதானவனேன்னு புரியும். படிக்கலாமா? உருத்தழு மாலி மார்பில் உருகணை உருவ ஓட்டி தம்பிக்கு இன்பக்கதிர் முடியரசு அளித்தாய்.
முருகனை உருவவோட்டி கருத்துடை தம்பிக்கு இன்பக் கதிர் முடியரசு அளித்தாய். கருத்தழு பலவும் மாவும் பழம் தொடுது ஒழுகும் நாங்கை கருத்தனே காவலந்தன் பாடியாய் களை கண்ணியே.
பருத்தழு பலவும் மாவும் பழம் விழுந்த ஒழுகும் நாங்கூர் கருத்தனே காவலந்தன் பாடியாய் களை கண்ணியே. முனை முகத்து அரக்கன் மாள முடிகள் பத்தறுத்து வீழ்த்து ஆங்கு அனையவர்க்கு இளையவர்க்கே அரசளித்து அருளினானே. சுனைகளில் கயல்கள் பாய சுரும்புதேன் நுகரும் நாங்கை கனைகழல் காவலந்தன் பாடியாய் களை கண்டியே. முனைமுகத்துன்னா போர்க்களத்தில் அர்த்தம். முனைமுகத்துன்னா போர்க்களம். முனைமுகத்து அரக்கன் மாள ராவணன் மாளும்படியாக முடிகள் பத்தறுத்து வீழ்த்து அவனுடைய பத்து தலைகளை மறித்து அவனை வீழ்த்தி ஆங்கு அனையவர்க்கு இளையவர்க்கே அந்த ராவணனுடைய இளையவனான விபீடணனுக்கு அரசு அழுத்து அருளினானே. படிக்க வருதா? முனைமுகத்து அரக்கன் மாள முடிகள் பத்தறுத்து வீழ்த்து ஆங்கு அனையவர்க்கு இளையவர்க்கே அரசளித்து அருளினானே. சுனைகளில் கயல்கள் பாய சுரும்புதேன் நுகரும் நாங்கை. என்ன அர்த்தம் சொல்றதுன்னே புரியல. நீர்ச்சுனையில் இருக்கான், அதை விட சுரும்புன்னா வண்டினங்கள், அதெல்லாம் தேன் நுகரும் நாங்க. ரொம்ப அழகான எக்ஸ்பிரஷன் இது, புரியுதா?
அதாவது தமிழ் ரொம்ப அழகாக எழுதியிருக்காருன்னு சொல்ல வரேன். புரிஞ்சுக்கணும். சுனைகளில் கயல்கள் பாய சுரும்புதேன் நுகரும் நாங்கை கனைகழல் காவலன் தன் பாடியாய். இந்த கனைகள் கனைகழல் காவலன் தன் பாடியான்னு ஏன் சேர்ந்து படிக்கிறேன்னா, கனைகள் கனைன சத்தம் போன்ற கழல்களை அணைந்த காவலன் தன் பாடியாய்ன்னு அதோட சேர்ந்து படிக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்குது. இதில் தனியாக கூப்பிடலை. கனைகழல்கள் கனைகழல் காவலன் தன் பாடியாய் களை கண்ணியே படிக்க முடியுமா? முனை முகத்து அரக்கன் மாள முனை
முடிகள் பத்தறுத்து வீழ்த்து ஆங்கு அனைவர்க்கு இணையவர்க்கே அரசளித்த அணியினானே.
ஆங்கு அனைவர்க்கு இணையவர்க்கே அரசளித்து அருளினானே. சுனைகளில் கயல்கள் பாய சுரும்பு தேன் நுகரும் நாங்கை கனைகடல் காவலன் தன் பாடியாய் களை கண்ணியே.
சுனைகளில் கயல்கள் பாய சுரும்புதேன் நுகரும் நாங்கை கனைகள் காவலம் தன் பாடியாய் களை கண்ணியே.
படவரவு உச்சிதன் மேல் பாய்ந்து பல் நடங்கள் செய்து மடவரல் மங்கை தன்னை மார்பகத்து இருத்தினானே. தடவரை தங்குமாட தகுபுகழ் மங்காங்கை மேய கடவுளே காவலந்தன் பாடியாய் களை கண்ணியே. மட படாரவு உச்சிதன் மேல் பாய்ந்து பல் நடங்கள் செய்து. காளியமர்த்தனத்தை சொல்றார். படம்னா அது ப இருக்கிற படம், அது உச்சி மேலே பல நா நாட்டியங்களை செய்தான்ங்கிறத அவ்வளோ அழகாக எழுதியிருக்கார். படவரவு உச்சிதன் மேல் பாய்ந்து பன் நடங்கள் செய்து, நடங்கள்னா நாடன நடனங்கள் புரிஞ்சுக்கோங்க. நடங்கள் செய்து மடவரல் மங்கை தன்னை மார்பகத்து இருத்தினானே. மடவரல் மங்கை லக்ஷ்மியை சொல்றார். லக்ஷ்மியை தன்னுடைய மார்பிலே வைத்து கொண்டிருக்கிறான். மேலே இருக்கிற லைனுக்கும் ரெண்டாவது லைனுக்கும் சம்பந்தம் இல்லை. அது ஒரு தனி விஷயம், இது ஒரு தனி விஷயம்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. திருப்பி படிக்கிறேன். மடவரல் படவரவு உச்சிதன் மேல் பாய்ந்து பல் நடங்கள் செய்து மடவரல் மங்கை தன்னை மார்பகத்து இருத்தினானே. தடவரை தங்குமாட தகுபுகழ் நாங்கை மேய. தடவரைனா மலை போல் இருக்கிற மாடங்கள் இருக்கிற ஊர். தடவரை தங்குமாட தகுபுகழ், அது நல்ல தக்க புகழ் இருக்கு அந்த ஊருக்கு, பொய் புகழ் இல்லை, எல்லாமே நல்ல புகழ். தகுபுகழ் நாங்கை மேய கடவுளே காவலந்தன் பாடியாய் களை கண்ணியே. படிக்க முடியும்னு நினைக்கிறேன். படவரவு உச்சிதன் மேல் பாய்ந்து பல் நடங்கள் செய்து மடவரல் மங்கை தன்னை மார்பகத்து இருத்தினானே. தடவரை தங்குமாட தகுபுகழ் நாங்கை மேய கடவுளே காவலந்தன் பாடியாய் களை கண்ணியே. இந்த இடத்துல கடவுளே தனிச்சு படிக்க தனிச்சு படிக்கணும். அஞ்சு பாசனம் ஆயிட்டு.